தமிழகம் முழுக்க ஆர்ப்பாட்டம் போராட்டம் செய்வதற்கு பெருந்திரளான இளைஞர்களை திரட்டி உங்களோடு களம் காண நாங்கள் தயாராக இருக்கிறோம். குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் பேரையாவது ஒவ்வொரு ஆர்ப்பாட்டம் போராட்டத்துக்கு எங்களால் கூட்டி வர முடியும்.
ஜாதி வாரியான கணக்கெடுப்பு நடத்தக்கூடிய எல்லா நிகழ்ச்சியிலும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களோடு தோளோடு தோள் நிற்போம். தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக்கும் தேவர் தேசிய பேரவையும் அவர்கள் எங்கு அழைத்தாலும், எந்த போராட்ட களத்துக்கு அழைத்தாலும் நாங்கள்.
பெரும்பான்மையான இந்த சமூகம் I A S, I P S, I F S, I R S ஒரு முத்தரையர் கூட இல்லை தமிழகம் முழுக்க. அதே மாதிரி உயர்நீதிமன்ற நீதிபதியாகவும் ஒரு முத்தரையர் கூட இல்லை. பல்கலைக்கழக துணைவேந்தர், துறை செயலாளர்கள், பிற்படுத்தப்பட்ட மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட துறையில் உறுப்பினராக கூட ஒரு முத்தரையர் கூட இல்லை. அரசு பணிகளில் சமூக அந்தஸ்து மிக்க பொறுப்புகளில் கூட இந்த
அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய தலைமையில், ஐயா மருத்துவர் ஐயா அவருடைய தலைமையில் பத்து புள்ளி ஐந்து சதவீதம் கேட்குறாங்க. ஐயோ அப்பான்னு கத்துறோம் நான் முதற்கொண்டு. ஆனால் இப்போ உணர்றேன். ஏன் உணர்றேன்னா, எங்களை விட அதிகமாக எண்ணிக்கையில் அவர்கள் இருந்தால் இருபது சதவீதத்தை கூட வைத்துக் கொள்ளட்டும். எங்களுக்குள்ளே பெரும்பான்மை சமூகத்திற்குள்ளே பிரச்சனை ஏற்படுத்துவது என்னவென்று.
அடுத்து தமிழர் தேசம் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய கே கே எஸ் செல்வகுமார் அவர்கள் இப்பொழுது உரையாற்றுவார்.
வழக்கறிஞர்கள் சமூக நீதி பேரவை சார்பில் தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கான அவசர அவசிய தேவைகள் குறித்து இந்த கலந்தாய்வு கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிற இந்த அமைப்பினுடைய தலைவர் அருமை சகோதரர் வழக்கறிஞர் கே பாலு அவர்களுக்கும், இதில் பங்கேற்றிருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும், புரட்சி பாரதம் கட்சியினுடைய தலைவர் அருமை சகோதரர் பூவை ஜெகன்மூர்த்தியார் எம்எல்ஏ அவர்களுக்கும், புதிய நீதி கட்சியினுடைய பொதுச் செயலாளர் முன்னாள் எம்எல்ஏ டாக்டர் கோ சமரசம் அவர்களுக்கும், நாடார் மகாஜன சங்கத்தினுடைய செயலாளர் ஏவிஎஸ் மாரிமுத்து அவர்களுக்கும், யாதவர் மகாசபை சங்கத்தினுடைய செயலாளர் வழக்கறிஞர் சேது மாதவன் அவர்களுக்கும், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் அண்ணன் தமிழரசன் அவர்களுக்கும், தென்னிந்திய பார்வர்டு பிளாக் கட்சியினுடைய தலைவர் கே சி திருமாறன்ஜி அவர்களுக்கும், கொங்கு மக்கள் முன்னணியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் ஆறுமுகம் கவுண்டர் அவர்களுக்கும், இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து சகோதரர்களுக்கும் தமிழர் தேசம் கட்சியின் சார்பில் முதலிலே வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தமிழகம் முழுக்க இடப்பங்கீடு எமது உரிமைங்கிற பேரில் கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு சட்டமன்ற தொகுதிகளில் சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்னு தமிழர் தேசம் கட்சி சார்பில் கூட்டங்களை நடத்தி முடிச்சிருக்கோம். இப்போ அண்ணா வந்து மேலே பேசும்போதே சொன்னாங்க, டாக்டர் அண்ணன் போராட்டம் நடத்தலாமா அப்படின்னு கேட்டாங்க. தமிழகம் முழுக்க ஆர்ப்பாட்டம் போராட்டம் செய்வதற்கு பெருந்திரளான இளைஞர்களை திரட்டி உங்களோடு களம் காண நாங்கள் தயாராக இருக்கிறோம். குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் பேரையாவது ஒவ்வொரு ஆர்ப்பாட்டம் போராட்டத்துக்கு எங்களால் கூட்டி வர முடியும். காரணம் என்னன்னு சொன்னா, பெரும்பான்மையான இந்த சமூகம் I A S, I P S, I F S, I R S ஒரு முத்தரையர் கூட இல்லை தமிழகம் முழுக்க. அதே மாதிரி உயர்நீதிமன்ற நீதிபதியாகவும் ஒரு முத்தரையர் கூட இல்லை. பல்கலைக்கழக துணைவேந்தர், துறை செயலாளர்கள், பிற்படுத்தப்பட்ட மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட துறையில உறுப்பினராக கூட ஒரு முத்தரையர் கூட இல்லை. அரசு பணிகளில் சமூக அந்தஸ்து மிக்க பொறுப்புகளில் கூட இந்த முத்தரையர் சமூகம் இல்லை. மிகப்பெரிய ஏக்கத்தோட மிகப்பெரிய கோபத்தோட கூட நாங்கள் நிற்கிறோம் தமிழகம் முழுக்க. மத்திய தமிழகத்திலையும் குறிப்பா சொல்லணும்னா மத்திய தமிழகத்திலையும் தென் தமிழகத்திலையும் மிக அடர்த்தியாக வாழக்கூடிய இந்த முத்தரையர் சமூகத்திற்கு சாதி வாரி கணக்கெடுப்பு என்பது மிக மிக அவசியம். உங்களுக்கு பின்னாடி உறுதுணையா நாங்க நிற்போம். அண்ணனுக்கு இந்த நேரத்தில் சொல்லிக்கிறோம், பாலண்ணனுக்கும் அண்ணா டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அண்ணனுக்கும் சொல்லிக்கிறோம், வெறும் வார்த்தை அல்ல, உங்களோடு தோளாக தோள் நிற்போம். நிச்சயமாக இந்த அரசாங்கத்தை ஆர்ப்பாட்டம் போராட்டத்தின் மூலமாக பணியை வைத்து சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த வைப்போங்கிறத நேரத்தில் சொல்லிக்கிட்டு, என்றைக்குமே உங்களுக்கு உறுதுணையா தமிழர் தேசம் கட்சியும் வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கமும் இருக்குங்கிறத நேரத்தில் சொல்லிக்கிட்டு, எங்களை அழைத்து உங்களோடு இந்த நிகழ்விலே பங்கேற்க வைத்ததுக்கு உங்கள் அனைவருக்குமே இந்த நேரத்திலே தமிழர் தேசம் கட்சியின் சார்பிலே நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய தலைவர் கே சி திருமாறன்ஜி அவர்கள் இப்பொழுது உரையாற்றுவார்கள்.
வழக்கறிஞர் சமூக நீதி பே பேரவையின் சார்பாக நடக்கக்கூடிய ஜாதி வாரியான கணக்கெடுப்பு நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய மருத்துவர் அருமை அண்ணன் அன்புமணி ராமதாஸ் உள்ளிட்ட அனைவரையும் அன்போடு வரவேற்று, ஜாதி வாரியான கணக்கெடுப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னிலிருந்து முப்பத்தி அஞ்சு வரைக்கும் அட்டவணை பிரிவினை சேர்ந்த எடுத்ததற்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் எடுக்கப்பட்டது. அது பதினோரு குறியீடுகளுடன் குறியீடுகளுடன் எடுக்கப்பட்டதற்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதிலே வி பி சிங் தலைமையிலான ஜாதி வாரியான கணக்கெடுப்பு அவர் தான் இருபத்தி ஏழு சதவீதம் கொடுத்தார். அவரெல்லாம் நம்ம யாருமே மறந்துடக்கூடாது. அதற்கப்புறம் இரண்டாயிரத்தி ஆறிலே தனியாரிலும் இடஒதுக்கீடு பெறலாம் என்ற ஒரு சட்டம் இருக்கிறது. அதற்கப்புறம் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தமிழ் எடுக்கலாம் என்ற ஒரு சட்டப்பிரிவு இருக்கிறது, தீர்ப்பு இருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் இன்னைக்கு தெலுங்கானாலையும் பீகார்லையும் எடுத்திருக்காங்க. எதற்கருத்தாலும் மேல இருக்க பார்த்துக்குருவான் பார்த்துக்கிறான்னு தமிழக முதல்வர் தட்டி கழிப்பது சரியல்ல. நாங்கள் பல்வேறு இன்னல்களையும் துயரங்களையும் தன் சந்தித்து வருகிறோம். பெரும்பான்மையான சமூகங்கள் எங்களுடைய எதிர்கால சந்ததிகள்லாம் கேள்விக்குறியாக இருக்கிறது. ஜாதி வாரியான கணக்கெடுப்பு என்பது மிகவும் அவசியம். அதில் விகிதாச்சார அடிப்படையிலே பொருளாதார ரீதியிலும் அடிப்படையிலும் எடுக்கப்பட வேண்டும். இடைநிலை மக்கள் அவன் வாழ்வாதாரம், அவனுடைய பொருளாதாரம், அவன் வாழ்வியல் முறையை அடிப்படையாக கொண்டு ஜாதி வாரியான கணக்கெடுப்பு எடுக்கப்பட வேண்டும். அப்படி எடுத்தால் மட்டும்தான் பெரும்பான்மையான சமூகங்கள் இன்றைக்கு ஒரு சமூக நீதியை பெற முடியும். அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய தலைமையில், ஐயா மருத்துவர் ஐயா அவருடைய தலைமையிலே பத்து புள்ளி ஐந்து சதவீதம் கேட்கிறாங்க. ஐயோ அப்பான்னு கத்துறோம் நான் முதற்கொண்டு. ஆனா இப்போ உணர்றேன். ஏன் உணர்றேன்னா, எங்களை விட அதிகமாக எண்ணிக்கையில் அவர்கள் இருந்தால் இருபது சதவீதத்தை கூட வைத்துக் கொள்ளட்டும். எங்களுக்குள்ளே பெரும்பான்மை சமூகத்திற்குள்ளே பிரச்சனை ஏற்படுத்துவது என்னவென்று சொன்னால் இந்த சாதி வாரியான கணக்கெடுப்பு இல்லாததுனால்தான். அவர்கள் ஏதோ அநீதி இழைப்பது போல மக்கள் மத்தியிலே திசை திருப்பப்படுகிறார்கள். ஆனால் அவர்களுடைய உரிமையை அவர்கள் கேட்டு பெறுகிறார்கள். இந்த ஜாதி வாரியான கணக்கெடுப்பு எடுத்தார்கள் என்று சொன்னால் யார் யார் எவ்வளவு விகிதாச்சார அடிப்படையில் எவ்வளவு கீழ்த்தட்டு மக்கள் எப்படி வாழ்கிறார்கள், நடுநிலை மக்கள் எப்படி வாழ்கிறார்கள் என்று தெரிந்து கொள்ள முடியும். அதனால் ஜாதி வாரியான கணக்கெடுப்பு என்பது மிகவும் அவசியம். இன்னைக்கு நிதிஷ்குமார் எடுத்திருக்கிறார். ஆனால் அவர் ஒரு ஒரு ஆகச்சிறந்த அரசியல்வாதி. நிதிஷ்குமார் இன்னைக்கு வந்து எடுத்து ஜாதி வாரியான கணக்கெடுப்பு எடுத்து வெளியிட்டிருக்கிறார். அவர் வெளியிட்டு இருக்க அறிக்கையிலே அவர் பிறந்த சமூகமே ரெண்டு சதவீதத்துக்கு கீழே தான். ஆனா அவர் நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கார். நீ தமிழ்நாட்டை சொல்லவே வேணாம். ஒரு சதவீதத்துக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு இனம் இன்றைக்கு நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், இப்படி பெரும்பான்மையான சமூகம் கையேந்தும் நிலையிலே இருக்கிறோம். எங்களுடைய எதிர்காலம் என்ன ஆக போகுதுன்னு தெரியல. கண்டிப்பான முறையில ஜாதி வாரியான கணக்கெடுப்பு என்பது மிக மிக அவசியம் இந்த காலகட்டத்திற்கு. ஏன்னா இந்த காலகட்டங்களில் எல்லாமே விலைவாசி ஏற்றத்திலிருந்து பொருளாதார முன்னேற்றத்திலிருந்து எல்லாமே பாதிக்கப்படுறோம். எங்க சமூகம் படிப்பு, வேலைவாய்ப்பு எல்லா இடத்திலையும் எங்களுடைய சமூகங்கள் இடஒதுக்கீடு பாதிக்கப்படுது. அதனால் ஜாதி வாரியான கணக்கெடுப்பு நடத்தக்கூடிய எல்லா நிகழ்ச்சியிலும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களோடு தோளோடு தோள் நிற்போம். தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக்கும் தேவர் தேசிய பேரவையும் அவர்கள் எங்கு அழைத்தாலும், எந்த போராட்ட களத்துக்கு அழைத்தாலும் நாங்கள் வருவதற்கு தயாராக இருக்கிறோம். நான் அவர்களுடைய அனைத்து சமுதாய பேரணி கூட்டமைப்பில் இருந்து நாங்கள் தொடர்ந்து வருகிறோம். ஐயா ராமதாஸ் அவர்களுடைய தலைமையில் இருந்து மதுரையில் நடந்திருக்கட்டும், கோயம்புத்தூர் பல்வேறு பகுதியிலே நடத்தின கூட்டத்திலிருந்து நாங்கள் கலந்து வருகிறோம். அதனால் அதனால் இந்த கூட்டத்திலையும் நாங்கள் அவருக்கு உறுதி அளிக்கின்றோம். அவர் பந்த் அறிவித்தாலும் தென் தமிழ்நாட்டை முழு வெற்றி அடைய செய்வதற்கு தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக்கும் தேவர் தேசிய பேரவையும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய் ஹிந்த்.